என்ன சொல்ல, திமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கால தான் அண்ணாச்சிக்கு இம்புட்டு பிரச்சனையுமே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க அமைச்சர் திரு anitha radhakrishnan அவங்களுடைய ஆதரவாளர்கள். என்னன்னா, நீதிமன்றமும் அனுமதி கொடுக்க சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை கையில் எடுத்திருக்கு அமலாக்கத்துறை. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்துக்கு மேலாக Chennai அமலாக்கத்துறை அலுவலகத்துல anitha radhakrishnan அவரை அழைச்சி துருவி துருவி விசாரணை செஞ்சிருக்காங்க அமலாக்கத்துறை. முப்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் அடுக்கப்பட்டிருக்கு. anitha radhakrishnan அவங்களுடைய வாரிசு, மூன்று வாரிசுகள், அப்புறம் அவங்களுடைய மனைவி, அப்புறம் சகோதரர்கள் அப்படின்னு ஏழு பேர் மீது வழக்கு. அவங்களுடைய மகன்கள் நடத்திட்டு இருக்கிற தொழில்கள், அதற்கும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள், அப்புறம் டிரான்சாக்ஷன்ஸ், இப்படி உள்ளிட்ட எல்லாவற்றையுமே கேள்விகளாக அடுக்கியிருக்காங்க. Auditor உக்கும் உதவியாளர்களுக்கு தான் எல்லாம் தெரியும், கேட்டு சொல்றேன் அப்படின்னு இவரும் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்களும் நடந்திருக்கு. அது விரிவாக நம்முடைய காணொலியில் இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்ப்போம், பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது இனி அரசியல்ல.